அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல பிள்ளையார்பட்டி விநாயகர் சதுர்த்தி விழா பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரலாற்று புகழ்மிக்க பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயக பெருமானுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி எட்டு எட்டு இரு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை முதல் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை வரை விநாயகர் சதுர்த்தி பெருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்து ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று காலை கொடியேற்றம் நடைபெற உள்ளது. இரண்டாம் நாள் திருவிழா முதல் எட்டாம் நாள் திருவிழா வரை ஒவ்வொரு நாளும் காலை விழாவில் வெள்ளி கேடகத்தில் சுவாமி திருவீதி உலா வர இருக்கிறார். தினமும் இரவு பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி அருளாசி வழங்குகிறார். ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று மாலை நான்கு மணிக்கு கஜமுக சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது. ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று காலை அருள்மிகு கற்பக விநாயகர் திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். மாலை திருத்தேர் வீதி உலா நடைபெறுகிறது. அன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை மூலவர் அருள்மிகு கற்பக விநாயக பெருமானுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து தரிசனமும் நடைபெறுகிறது. ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று காலை விநாயகர் சதுர்த்தி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுகிறது. அன்று இரவு பஞ்சமூர்த்திகளின் திருவீதி உலாவும் நடைபெற உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருக்கோயிலின் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு விநாயகப் பெருமானின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.